நம்ம பாதுஷா, ஜலீலு, அப்புறம் தாங்கம்மா வச்சு பிடிக்கிற ஆசிப், சலீம்,
அதுதான் என்னையெல்லாம் கூட்டாத.
வெளியில
அப்புறம் நானும் உட்காந்துருக்கோம் ஒரு போட்டில். இப்போ வந்து கொத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறாப்புல. இவர் தான் அந்த தக்கர், இவர் போட்டிருக்காப்புல. கொத்துதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வேஸ்ட்டு. இவர் பிடிக்க வைக்க தெரியலை இவருக்கு.
ஏ ஆழத்துல விட்றோம் ஆசிக்கு. ஏ மண்டை கிண்டையில போட்டு கலந்துக்காதடா.
அப்புறம் ஜலீல் இவர் போட்டு கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் வந்த மாதிரி தெரியலை. இதுக்கு நம்ம என்ன இரை கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு கனவா. இந்த கனவா வச்சு தான் அதோட செதில்களை எடுத்து மீன் பிடிக்கிறோம். இவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இதுவரையும் எதுவுமே பிடிச்சாப்புல தெரியலை.
நட விட்றா.
மாட்டிக்கிச்சே.
அடுத்தது குத்துறாப்புல பாருங்க.
என்ன குட்டி காலி.
மாத்திருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இதுதான் மாட்டிருக்கு பாசி. அடுத்ததாக எப்படி போடுறாங்கன்னு பாருங்க மக்களே.
ஒழுங்கா போட்டிருக்கா.
இதை பாருங்க,
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம்.
இந்த கத்தியை வச்சு தான் வெட்டணும்.
தண்ணி எவ்வளவுதானாங்க? கொஞ்சம் லாங்கா போய் விழுந்துருச்சு.
நல்லா பெருசாக தான் வெட்டுறாங்க. இந்த போட்டோட ஓனர் இவர் தான்.
காலேஜ் வந்துட்டு போற சட்டை தூக்கிட்டு.
பாருங்க எப்படி வெட்டுறாருன்னு பாருங்க. ஒரு தூண்டி தான். முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையில மீன் பிடிக்கும் போதெல்லாம் 2 தூண்டி வச்சுருப்போம். இப்போ வளர்ந்தனால ஒரு தூண்டி தான் போடுறாங்க. ரொம்ப நேரமாக மாட்டவே மாட்டேங்குது.
படுத்துடா டே ஆசிக்கு.
இதுவரையும் ஒன்றுமே பிடிக்கல. இங்கே பாருங்க,
படுத்துறது இல்லையா? படுத்து நீங்க
அது போட்டு பின்னாடி போகுதுப்பாங்க.
போட் ஆடுறதுனால தெரியுது. லைவ் போடுறான்ப்பா தம்பி அக்கரே, பரவாயில்லையா? பிடிச்சிருச்சு மக்களே. போட்டெலாம் பறக்குது. ஆஹா, கழுத்துல இழுத்துல போட்டு வீசிட போற சுத்தி.
எத்தனை இருப்பா பாக்குறாங்க?
யாருமே பார்க்கல,
போடுறா பைத்தியக்கார பயல.
தாங்கு.
யாருமே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ்.
பத்த ஆரம்பிச்சிட்டாங்க போங்க. அங்க வாங்க வந்தான்னு போயிட்டாங்க.
அவன் வாங்கி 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 வண்டியில சுத்தி வச்சுக்கிட்டு நம்மளை கொண்டாடுவான்.
ஏன்டா தூரம் பத்தலையா?
ம்.
எல்லாம் போயிட்டாங்க.
இல்லை என்ன சவுண்டு? மோட்ரு ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். 2 பேர் பார்க்குறாங்க.
தம்பி முடிஞ்சாப்பா பாப்பா என்ன ரீடிச்சு அவ்வளவுதான்.
இப்போ வந்து போட்டை
ஏன்டா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி வீசு ஜலீலு. ரொம்ப மோசமான நிலையில தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிஜாம் ப்ரோ பார்க்குறாப்புல. வச்சு 23 ஜலி அசிக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு வந்து மழை சொல்லியிருக்காங்க, அதாவது புயல் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எந்த மீனவர்களும் கடலுக்கு செல்லவில்லை. போட்லாம் ஓரமாக தான் கட்டி கிடக்கு. பாருங்கள் நண்பர்களே. அப்புறம் மீறியும் கடலுக்கு சென்றால் அந்த வலைகள் பறிமுதல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கு.
சலிமே, எங்க எங்க போறோம்?
ஏய் இன்னும் கம்மியாக விட்டு போகலாம்டா பாண்டி.
இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக 1.5 மணி நேரமாக
விட்டுருவா.
தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு மீன் கூட மாட்டலை. கெழுதுலாம் எங்கே போச்சுன்னு தெரியல மக்களே. இவர் தான் துடுப்பு போடுறவர். இவர் தான் காதல் மன்னன், ஆ ஆ ஆ காதல் மன்னன் ஆ ஆ ஆ அப்படிங்கிறவர். இதுதான் தாங்கம்முன்னு சொல்லுவாங்க. சுத்துறாப்புல பாருங்க. நேரம் சுற்றி இருக்க அளவுக்கு இலங்கைக்கு போயிருக்குன்னு நினச்சா கடைசியில் பார்த்தா இங்கனக்குள்ளே தான் இருக்குது. இதுவரையும் ஒரு மீன் பிடிக்கலை. உங்களுக்கு மீன் பிடிக்க தெரியலையா என்னன்னு தெரியலை. இவர் பேர் வந்து ஏபி பாதுஷாவான். கேட்டால் அபூபக்கர் மோகன் பாதுஷா அப்படின்னு சொல்கிறாப்புல. பாருங்க மக்களே, எவ்வளோ அருமையாக இருக்குன்னு கடல்.
யாரையும் எடுப்பா போட்டை தவிர.
அங்கே ப்ரோ ஒருத்தர் போட்டை சரி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
ஏய்
ஆ பொறுக்குது மக்களே பாருங்க. ஏ அப்படி இப்படின்னு வருது.
இங்க பாண்டிக்கு போய் எவ்வளோ டைட்டா இருக்கு.
டைட்டாக இருக்கா, ஆனால் மீன் பிடிக்கல.
மாட்டிக்கிறா பாண்டி.
இல்லை இல்லை இல்லை, கீழி பொடி தான் மக்களை திங்குது. கீழி பொடி வந்து இறைய கடிச்சு கடிச்சு தின்ட்டு போயிடுது. இப்போ வந்து நம்ம இது எதுக்காக தூண்டி போடுறாங்க அப்படிங்கிறத வந்து மீனவர்கிட்ட கேட்போம். இது என்ன தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து வீச்சு துண்டி சார். வீச்சு துண்டினா இது வந்து நம்ம பார்த்துக்கிட்டோன்னா சும்மா கடலுக்கு போகக்கூடாதுன்ட்டு ஸ்ட்ரைக் மாதிரியே போட்டு வச்சுருக்காங்க புயல் அறிவிச்சனால. சும்மா நம்மளா கையில் கை வீச்சு துண்டின்னு சொல்லுவாங்க இதை. நம்ம இது ஒரு பொழுதுபோக்காகவும் வச்சுக்கலாம். இது ஒரு சும்மா ஒரு எப்படி சொல்கிறது, இதுலேயும் ஒரு சின்ன ஒரு பொழப்பு இருக்குது. அதுக்காண்டி நம்ம
இதில் என்ன என்ன பொருள் மீன் மாட்டும்?
இந்த சங்கு கனவான்னு சொல்லிட்டு ஆட்டோ பஸ் இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு அந்த தூண்டி முள்ளில் கோர்த்து வீசுறது. அதில் ஏதாவது தப்பி தவறி 1-2 மீன் கவி பிடிக்கிறது தான் அது.
கவி பிடிக்கும்.
இதில் என்ன என்ன மீன் இது வரையும் பிடிச்சிருக்கீங்க?
நம்ம பிடிச்சது கெழுது வண்டியும் பிடிச்சிருக்கோம் பிரதர்.
எத்தனை கெழுது பிடிச்சிருக்கீங்க இது வரையும்?
நேற்று பார்த்தோன்னா ஒரு 10-15 கெழுது பிடிச்சோம். இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை.
ஒன்றும் சொல்கிறது அளவுக்கு இல்லை.
கடல் வந்து தெளிஞ்சனால ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
சரி, அப்புறம் அவரை கேட்போம்.
ம்.
ஜலீல் அவர்களே,
அதை கேட்காதீங்க பிரதர்.
நீங்கள் எத்தனை வருஷமாக மீன் பிடிக்கிறீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
15 வருஷம்னா உங்களுக்கு வயசு எத்தனை பிரதர்?
எனக்கு ஒரு 50 வயசு ஆகுது.
50 வயசு ஆகுதா?
ஆ.
சரி, ஓகே. இப்போ வந்து தூண்டி போட்டிருக்கீங்கல்ல, என்ன என்ன தூண்டி போட்டிருக்கீங்க?
நாங்கள் கனவா தூண்டி போட்டிருக்கோம், கிளி தூண்டி போட்டிருக்கோம், முறை தூண்டி போட்டிருக்கோம், அப்புறம் எல்லா துணியும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம். சரி, இப்போ என்ன மீனுக்காக நீங்கள் தூண்டில் போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து நாங்கள் கெழுதுக்காண்டி போட்டிருக்கோம்.
கெழுது. அது என்ன என்ன கெழுது வரும் இதில் மாட்டும்? இதில் கொடுவா மீன் மாட்டுமா?
கொடுவா தூண்டி இருக்கு, அது தனியாக இருக்குங்க.
தனியாக இருக்குது. இல்லை, இதில் இப்போ போடும்போது தப்பி தவறி கொடுவா மாட்டினா என்ன பண்ணுவீங்க?
இன்னும் மாட்டினாலும் மாட்டினது தான்.
மாட்டினது தான். கொடுவா இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு என்ன ரேட்டாக இருக்குது?
2300 4000 அப்படின்னு போயிட்டுருக்கு.
கிலோவா?
ம், ஆமாம், கிலோ.
700 ரூபாடா கிலோ.
சரி நண்பர்களே, இது வரையும் பார்த்துட்டோம்.
கரெக்டா
அவர் வந்து இந்த பாருங்கள், இதை தான் தூண்டி இதில் போட்டால் கடிக்குது.
மீன்
இந்த இதுதான், இந்த தூண்டியை வச்சு தான் பிடிக்கிறாங்க. ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. இவர் சுற்றுறாரு பாருங்க. அவ்வளோதான் மக்களை ஓடுது ஹைட்டு. இந்த இப்போ கெழுது நீங்கள் பிடிச்சிங்கன்னா என்ன ரேட்டுக்கு போகும்?
கிலோ 100 ரூபாய்க்கு போகணும்.
70 ரூபா தான்.
70 ரூபா தான் போகுமா? சரி, ஓகே. நண்பர்களே பாருங்க, மழை மேகங்கள் சூழ்ந்திருக்கு, புயல் மையம் கொண்டிருக்கு.
சரியான
மீனவர்களோட இப்போ வாழ்வாதாரம் வந்து மீனை நம்பி தான் இருக்குது. ஆனால் அந்த புயல் மையம் கொண்டிருக்கனால
சட்டமன்றம் ஏறிட்டாங்க போட்டில்.
இப்போ எதுவும் உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்குமா அந்த நேரத்தில்?
இந்த நேரத்தில் நிவாரணம் வரலையே, இன்னும் கிடைக்கல.
நிவாரணம் கிடைக்கல. கிடைக்கல. 5 நாள் பொழப்பு போனாலும் போனது தான், அப்படி தானே
ஆமாம்.
நண்பர்களே? மீனவர்களோட வாழ்வாதாரம் இப்படித்தான். தினமும் அன்றாட தொழில் தான். அந்த தொழிலை வந்து பயன்படுத்திக்கிறோம். இடையில வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறோம், புயல், காற்று மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தால் அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தொழிலும் நடக்காது.
இந்த
இருக்கு பிரதர்.
கடல்லே கால் நனைக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஆனால் ஒரு மீனவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட காலை வந்து கடலில் எப்போவும் நினச்சிக்கிருவாங்க. இப்போ நாங்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கள் அந்த நாள் வந்து கடலில் கால் படாமல் இருக்காது. அலைகளும் இப்போ வந்து சின்ன சின்னதாக போயிட்டு பெருசு பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு. புயல் எப்போது கரையை கடக்கும் என்னங்கிறதும் தெரியலை. அடுத்த கட்டம் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு நோக்கி ஓட வேண்டியதாக இருக்குது. மீண்டும் இது போன்ற லைவ் வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுபவன் iyarkaiyai rasippavan. எல்லாம் இயற்கையை ரசிப்போம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து எங்கே இருக்கோன்னா கடலுக்கு உள்ளே போகல, கடலோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கிறோம். இதுதான் கரைகள். இந்த கரையை பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். மீனவர்களோட வீடும் இங்கே தான் இருக்குது பாருங்கள். இதுதான் வீடுகள், மீனவர்களோட வீடுகள். இது போல் மீனவர்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்க. மீனவர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்துக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியலை. இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம இயற்கையை ரசிப்போம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. மீனவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.
நீயே பிடிக்கும்பா சூடு கிடக்கு.